சற்று முன் அதிமுகவிலிருந்து விலகிய கையோடு திமுகவில் இணைந்தார் sengottaiyan. Stalin பிரமாண்ட வரவேற்பு. அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisamiயை சென்னையில் சந்தித்தீர்களா என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு எந்த ஒரு பதிலும் அளிக்காமல் கோவை விமான நிலையத்தில் இருந்து முன்னாள் அமைச்சர் sengottaiyan கிளம்பிச் சென்றது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு சார்பில் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான edappati palanisamiக்கு அன்னூரில் கடந்த 9ஆம் தேதி பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் கோபிசெட்டிப்பாளையம் தொகுதி அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினருமான sengottaiyan பங்கேற்காதது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வந்தது. இந்த நிலையில்தான் இது குறித்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பான பாராட்டு விழா அழைப்பிதழ்கள் மற்றும் மேடையில் முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் படங்கள் இடம்பெறாத நிலையில் தனது உணர்வை வெளிப்படுத்தும் வகையில் விழாவில் பங்கேற்கவில்லை என்று முன்னாள் அமைச்சர் sengottaiyan தெரிவித்திருந்தார். மேலும் கட்சியில் மூத்த நிர்வாகியான செங்கோட்டையனின் செயல் அதிமுகவில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. கோபிசெட்டிப்பாளையம் அருகே குள்ளம்பாளையத்தில் உள்ள sengottaiyan வீட்டுக்கு பாதுகாப்பு கருதி துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. sengottaiyan edappati palanisamiயின் பாராட்டு விழாவில் பங்கேற்காமல் அதிருப்தி தெரிவித்தது அதிமுக மட்டுமில்லாமல் தமிழக அரசியல் வட்டாரத்திலேயே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுக நிர்வாகிகளும் செங்கோட்டையனை காண அவருடைய இல்லத்தில் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆனால் வழக்கமான சந்திப்புதான் என்று அந்தியூரில் இருந்து பலர் அழைப்பிதழ் வழங்க வந்திருந்தனர் என்றும் sengottaiyan விளக்கம் கொடுத்து பரபரப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டங்களில் பொதுச் செயலாளர் edappati palanisamiயின் பெயரை தெரிவிக்காமல் தொடர்ந்து sengottaiyan தவிர்த்து வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சென்னையில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்த sengottaiyan இன்று காலை கோவை விமான நிலையத்திற்கு வந்தடைந்தார். ஈரோடு செல்வதற்காக வந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அப்போது சென்னையில் அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisamiயை சந்தித்தீர்களா என்ற கேள்விக்கு எந்தவித பதிலும் அளிக்காமல் சிரித்தபடி நழுவி சென்றார். இந்த சம்பவம் பரபரப்பை தற்போது ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக எதிர்வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அதிமுக மாவட்ட பொறுப்பாளர்கள் பெயர் பட்டியல் வெளியாகியுள்ளது. இதில் செங்கோட்டையனின் பெயர் இடம்பெறவில்லை. அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamiக்கும் கட்சியின் மூத்த தலைவரான செங்கோட்டையனுக்கும் இடையே உரசல்கள் இருப்பதாக பேசப்பட்டு வந்த நிலையில்தான் மாவட்ட பொறுப்பாளர்கள் பெயர் பட்டியலில் sengottaiyan பெயர் இல்லாதது விவாதங்களை கிளப்பி உள்ளது. இந்த நிலையில்தான் கோபமடைந்த sengottaiyan அவர்கள் அதிமுகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. மேலும் அவர் திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்காக ரகசியமாக திமுக மூத்த அமைச்சர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி sengottaiyan அதிமுகவிலிருந்து விலகிய கையோடு விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைவார் என்ற தகவலும் வெளிவந்து அதிமுக தலைமையான edappadiயை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.